நம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்திய வரைபடத்துக்கு கீழே இதய வடிவில் தொங்கிக் கொண்டிருக்கும் இலங்கை மண்ணில் கதிர்காம முருகன் கொடி வீற்றிருக்கும் கன்னி மண்ணில் பிறந்தார். எம்ஜிஆர் பூர்வீக வரலாறு பற்றி அவரால் பதவி சுகம் அடைந்தவர்கள் பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் புரட்சித் தலைவர் அதிமுக கட்சியை தொடங்கிய போது தான் மலையாளி என்கின்ற கோஷத்தை எழுப்பினர். ஆனால் எம்ஜிஆரின் மூதாதையர்கள் தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் என்ற ஊரில் வாழ்ந்த மன்றாடியர் வகுப்பை சேர்ந்தவர்கள் என்று பல ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் எழுதிய நூல்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக கல்வெட்டு ஆராய்ச்சியாளரும் தொல்பொருள் ஆர்வலருமான புலவர் சே ராசு அவர்கள் எழுதிய செந்தமிழ் வேளிர் எம்ஜிஆர் ஓர் வரலாற்று ஆய்வு என்கின்ற நூல் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது. அந்த நூலில் நம் எம்ஜிஆர் கொங்கு வேளாளர் சமுதாயத்தின் ஒரு பிரிவான மன்றாடியர் வழி வந்தவர் என சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து இன்றும் சிலர் விமர்சித்துக் கொண்டிருந்தாலும் அது தமிழ் மக்களிடம் எப்போதும் எடுபட போவதில்லை.